மிடில் ஈஸ்ட் ஏசியாவே ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்குது. எப்போ வந்து இது ஒரு மிகப்பெரிய வந்து போராக மாறும் அப்படின்னு சொல்லி உலக நாடுகள்லாம் ஒரு அச்சத்தில் இருக்கிறாங்க. ஏற்கனவே ஹமாஸும் இஸ்ரேல் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. லெபனான்ல ஹஸ்புல்லா வந்து ராக்கெட்டை வீசிட்டு இருக்கிறாங்க. ஹவுதீஸ் ஏமனிலிருந்து அவங்களும் வந்து மிசைல்ஸை போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படி வந்து இஸ்ரேலுக்கு எதிராக பல்வேறு பிரிவுகள் வந்து தாக்குதலை நடத்திட்டு இருக்கிற சமயத்துல 2 நாட்களுக்கு முன்பு இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டார். யார் இந்த இஸ்மாயில் ஹனியே? இவர் வந்து இந்த ஹமாஸினுடைய அரசியல் பிரிவினுடைய தலைவர். இவர் வந்து கத்தாரை வந்து தலைமையிடமாக கொண்டு அங்க வந்து வசிச்சுட்டு இருக்கிறாரு. இந்த சீஸ்ஃபயர் டாக்ஸ் இருக்கு இல்லையா, அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஹமாஸினுடைய தரப்பிலிருந்து இவர் தான் வந்து பேசிட்டு இருக்கார். இவர் பல்வேறு நாடுகளுக்கு சென்று இந்த சீஸ்ஃபயர் அமைதி ஒப்பந்தம் வரணும் அப்படிங்கிற பேச்சுவார்த்தையை நடத்திட்டு இருக்கார். இவர் வந்து பல்வேறு அரேபிய நாடுகளுக்கு செல்வது வழக்கம். அது மாதிரி 2 நாட்களுக்கு முன்பு தான் வந்து ஈரான் நாட்டினுடைய புதிய பிரதமர் முகமது பெசஸ்கியான் அவர் வந்து பதவியேற்றார். அந்த பதவியேற்பில் வந்து பல்வேறு நாட்டு தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். அதில் இந்த ஹமாஸினுடைய அரசியல் பிரிவு தலைவர் அவரும் கலந்து கொண்டார். அவரை பார்த்துட்டு பதவியேற்பெல்லாம் முடிச்சுட்டு அங்கே நார்த் டெஹ்ரான் அந்த இடத்துல ஒரு சென்சிட்டிவ் பிளேஸ், அதுதான் வந்து ஈரானுடைய ரெவல்யூஷனரி கார்ட்ஸினுடைய கெஸ்ட் ஹவுஸ். இங்கே எப்படி நம்ம ஊரில் மிலிட்ரி கெஸ்ட் ஹவுஸ் இருக்கோ அது மாதிரி ஈரானில் ஈரானியன் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் அப்படிங்கிறவங்க ஒரு வலிமை வாய்ந்த இராணுவ பிரிவு. அந்த பிரிவினுடைய வெட்ரன் கெஸ்ட் ஹவுஸில் தான் இந்த இஸ்மாயில் ஹனியே வந்து நைட் தங்குறார். நைட்டு சாப்பிட்டுட்டு ஒரு 11-12 மணிக்கு அவர் செக்யூரிட்டி கார்டு 2 பேர் தான் இருக்காங்க, தூங்கிறார். 2 மணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெடி சத்தம் கேட்ட உடனே பக்கத்தில் இருந்த எல்லாருமே ஓடி வந்து என்னன்னு பார்க்குறாங்க. பார்த்தா வந்து இஸ்மாயில் ஹனியே தங்கியிருந்த அந்த கெஸ்ட் ஹவுஸ் அப்படியே வந்து வெடியில் வந்து உடஞ்சி கிடக்குது. பாடியை தேடுறாங்க. அப்போ வந்து உள்ளேருந்து இஸ்மாயில் ஹனியனுடைய பாடி எடுக்கப்படுகிறது. இந்த செக்யூரிட்டி கார்டினுடைய பாடியை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க. உடனடியாக வந்து நைட்டு 2 மணிக்கே வந்து அந்த ஈரானியன் ரெவல்யூஷனரி கார்ட்ஸினுடைய தலைவருக்கு தகவல் சொல்லப்படுகிறது. அவர் உடனடியாக வந்து காமேனியை வந்து ஃபோன் பண்ணி எழுப்பி கரெக்டாக 2:30 மணிக்கு இன்ஃபார்ம் பண்ணார். பண்ண உடனே இவங்க வந்து எல்லாம் ஒரு முதற்கட்ட விசாரணையை மேற்கொண்டு இது வந்து ஜியானிஸ்ட் ரெஜிமினுடைய வேலை. ஜியானிஸ்ட் ரெஜிம் அப்படின்னா இஸ்ரேல் தான் குறிக்குது. அவங்க வந்து வான்வழி தாக்குதல் மூலமாக இதை இவரை கொன்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி முதல்ல ஒரு அறிக்கை விட்டாங்க. அதாவது ப்ரொஜெக்டைல்ஸ் ஃப்ரம் ஏர் அதை வந்து தாக்கி இவர் வந்து இறந்து போனதாக அவங்க சொன்னாங்க. ஆனால் வந்து இந்த கடந்த 2 நாட்களில் வந்து இவங்க பல்வேறு விசாரணை மேற்கொண்டதில் இவர் தங்கியிருந்த கெஸ்ட் ஹவுஸில் வந்து வெடிகுண்டு வச்சிருக்கிறாங்க. அந்த வெடிகுண்டு ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக இயக்கப்பட்டு இவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்பது தெரிய வருகிறது. இந்த வெடிகுண்டு எப்படி போச்சு? இந்த ஈரானியன் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் தான் வந்து ரொம்ப ரொம்ப மைட்டி ஆர்மி யூனிட். அந்த இராணுவத்திலேயே ஒரு சிறப்பு பிரிவு தான் இந்த ஈரானியன் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் அப்படிங்கிறது. அவங்களுடைய கெஸ்ட் ஹவுஸே வந்து மிகப்பெரிய பாதுகாப்புடன் இருப்பது. அங்கே தான் சீக்ரெட் மீட்டிங்ஸ் இதெல்லாமே நடத்துவாங்க. அந்த மாதிரி இடத்துல வெடிகுண்டை 2 மாதத்துக்கு முன்னாடியே கடத்திட்டு போய் இப்போது இஸ்மாயில் ஹனியே தங்கியிருந்த அந்த கெஸ்ட் ஹவுஸில் வச்சுருக்காங்க. இந்த 2 மாதத்துக்கு முன்னாடியே கடத்திட்டு போனது வச்சது யாருக்குமே தெரியல. எப்படி வந்து இவங்க இந்த பர்டிகுலர் பிளேஸில் வெடிகுண்டை வச்சாங்க? எப்பொழுதெல்லாம் வந்து இந்த இஸ்மாயில் ஹனியே வந்து வர்றாரோ டெஹ்ரானுக்கு, அப்பெல்லாம் வந்து இந்த பர்டிகுலர் பிளேஸில் தான் அவர் தங்குவார். அதனால 2 மாதத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்து வெடிகுண்டை வச்சிடுறாங்க. இது யார் வச்சா எப்படி வச்சா அப்படிங்கிறது இனிமேல் தான் விசாரணையில் தெரிய வரும். இதிலிருந்து என்ன தெரிய வருதுன்னா, ஒரு தலைநகரத்தில் பாதுகாப்பு வந்து மிகவும் ஒரு பலமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக வெடிகுண்டை வெடிக்க செய்து ஹமாஸினுடைய அந்த அரசியல் பிரிவு தலைவர் கொல்லப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான சம்பவம். இதில் வந்து நிச்சயமாக பாதுகாப்பு கவனக்குறைவு அதிகமாக இருக்கிறது. ஒரு நாட்டினுடைய தலைநகரில் ஒரு கெஸ்ட்டு வந்து தங்கியிருக்காங்க, கவர்மெண்ட்டுடைய கெஸ்ட்டு, அதான் முக்கியமான ஒரு அரசியல் பிரிவினுடைய தலைவர், அவருடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகிவிட்டது என்பது ஈரானுடைய பலவீனத்தை தான் காட்டுது. இப்போது இஸ்ரேல் வந்து இதுவரையிலும் அந்த ஹனியே கொல்லப்பட்டதற்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி எதுவுமே அவங்க பேசவே இல்லை. காமைனி என்ன செஞ்சாருன்னா, உடனடியாக அவங்களுடைய கமாண்டர்ஸ்லாம் கூப்பிட்டுட்டு இவருடைய கொலைக்கு நிச்சயமாக நாம் பதிலடி கொடுக்க வேண்டும், ஏன்னா என்னுடைய வீட்டுக்கு வந்த விருந்தினர் அவர் என்னுடைய நாட்டில் கொல்லப்பட்டிருக்கின்றார், அதற்கு நாங்கள் தான் பொறுப்பு, பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லி காமேனி சொல்லியிருக்காரு. உடனே கமாண்டர்ஸை கூப்பிட்டு சொல்லிட்டாரு, அதுக்கு ஒரு திட்டம் போடுங்க, நம்ம அட்டாக் பண்ணலாமா, ஹமாஸ், ஹஸ்புல்லா, ஏமனில் இருக்கிற ஹூத்தீஸ், ஈராக்கில் இருக்கிற அந்த ரெசிஸ்டன்ட் ஃபோர்ஸஸ், சிரியாவில் இருக்கிற ரெசிஸ்டன்ட் ஃபோர்ஸஸ், இவங்க எல்லாத்தையும் சேர்த்து ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தலாமா அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறதாக நியூயார்க் டைம்ஸில் நேற்று வந்து ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனால் ஈரானே அதிர்ச்சியில் இருக்கின்றது. ஈரானுடைய பழைய பிரைம் மினிஸ்டர் ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து போகிறார். அதற்கு பதிலாக இப்போ வந்து பெசஸ்கியான் அப்படிங்கிற புது பிரதம மந்திரி வந்து பதவியேற்கிறார். அந்த பதவியேற்ற நாளிலேயே ஒரு மிகப்பெரிய அரசியல் கொலை தலைநகரிலேயே அரங்கேற்றப்பட்டிருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு சம்பவம். இதற்கு நாங்கள் பழி வாங்கியே தீர்வோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதற்கு இடையில இந்த இஸ்மாயில் ஹனியே வந்து கொல்லப்படுவதற்கு 2 நாட்களுக்கு முன்பு சவுத் லெபனானில் ஹெஸ்புல்லாவுடைய மிலிட்ரி கமாண்டர், இராணுவ தளபதி ஃபவுத் சுகர் அப்படிங்கிறவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். அது வந்து இஸ்ரேல் வந்து ஒரு மிசைல் அட்டாக்ல அவர் தங்கியிருந்த ஃப்ளாட்டில் பிரிசிஷன் அட்டாக் பண்ணி அந்த முகமது ஃபவுர் ஷுக்குர், அந்த ஃபவுர் ஷுக்குர் கொல்லப்பட்டிருக்கிறார். அவரோட ஒரு ஈரானியன் அட்வைசரும் வந்து சேர்ந்து கொல்லப்பட்டிருக்கின்றார். 2-3 குழந்தைகளும் இறந்திருக்கின்றார்கள். இந்த ஃபவுத் ஷுக்கர் யாருன்னு கேட்டால் 1983 லெபனானில் வந்து யுஎஸ் மெரைன்ஸ் பிரெஞ்சு சோல்ஜர்ஸ் தங்கியிருந்த பேரக்ஸில் ஒரு ட்ரக்கை வச்சு ஒரு வெடிகுண்டு தாக்குதல் நடத்தினாங்க. அதில் கிட்டத்தட்ட 283 யுஎஸ் மெரைன்ஸ் மற்றும் பிரெஞ்சு இராணுவ வீரர்கள் உயிரிழந்தார்கள். இது மிகப்பெரிய ஒரு உயிரிழப்பு. ஒரே நாளில் இவ்வளவு அமெரிக்க வீரர்கள் வியட்நாம் வாரில் கூட இறந்தது கிடையாது. அதற்கு மூளையாக செயல்பட்டவர் மாஸ்டர் மைண்ட் தான் இந்த ஃபவுத் சுகர். இவருக்கு ஏற்கனவே $5 மில்லியன் பவுண்டி இருக்குது. இவருடைய தலைக்கு வந்து $5 மில்லியன், கிட்டத்தட்ட 45 கோடி ரூபாய் வந்து வெகுமதி இவரை கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்குன்னு சொல்லி யூஎஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. அப்படிப்பட்ட நபரை வந்து இஸ்ரேல் கொண்டிருக்கு. 2 நாட்களுக்குள் 2 படுகொலைகள் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றன. நேற்று வந்து இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க, கடந்த மாதம் முகமது தெய்ஃப் அப்படிங்கிற ஒரு military deputy commander of Hamas காசால வந்து கொன்னுட்டோன்னு சொல்கிறாங்க. இந்த முகமது டெய்ஃப் தான் வந்து நம்பர் 2 ஹமாஸ் மிலிட்ரி கமாண்டர், அவரையும் கொண்டதாக சொல்கிறாங்க. இப்படி முக்கியமான இராணுவ தளபதிகள், அரசியல் பிரிவு தலைவர்கள் எல்லாமே கொல்லப்பட்டு விட்டார்கள். இன்னும் இருக்கிறது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஹமாஸினுடைய யஹியா சின்வார், அவர் தான் வந்து சீஃப் ஆஃப் மிலிட்ரி விங். அவர் வந்து பதுங்கு குழியில் பதுங்கியிருக்காரு, டனல்லையும் பங்கர்லையும் இருக்கிறாரு. அவரை கண்டுபிடிக்கவே முடியல. 10 மாதமாக இந்த சின்வரை தான் தேடிக்கிட்டே இருக்காங்க இஸ்ரேல். இதுவரையிலும் ஒன்றுமே செய்ய முடியல. அதே மாதிரி ஹஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹாசன் நஸ்ரல்லா, இந்த ஹாசன் நஸ்ரல்லா அவருடைய வலது கை தான் ஃபவுத் ஷுகர், ஏற்கனவே கொல்லப்பட்டு விட்டார் 2 நாட்களுக்கு முன்பு. அந்த நபர் படுகொலை செய்யப்பட்டு விட்டதால் ஹசன் நஸ்ரல்லா என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் இதற்கு பதிலடி கொடுப்போம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கட்சியா அப்படிங்கிற ராக்கெட்ஸை வந்து வீசியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் வந்து ராக்கெட்ஸ் லான்ச் பண்ணது ஹஸ்புல்லா இதுதான். இதுக்கு முன்னாடி அவங்க வந்து வெறும் மிசைல் அட்டாக்ஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க, ட்ரோன் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் இந்த ஒரு ராக்கெட் தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்க. என்னை பொறுத்தளவில் இந்த கொலை, இஸ்மாயில் ஹனியே கொலை வந்து நிச்சயமாக ஒரு பெரிய பதட்டத்தை தான் உருவாக்கும். காமைனி வந்து பழிக்கு பழி வாங்கன்னு சொல்லியிருக்காரு. மற்ற ஹெஸ்புல்லா, ஹமாஸ், ஹூத்தீஸ், அப்புறம் ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற அந்த ஈரான் பேக்டு குரூப், இதெல்லாமே வந்து ஒருங்கிணைந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினால் இஸ்ரேலுக்கும் சேதமாகும். அதே சமயத்தில் இஸ்ரேல் வந்து மறுபடியும் அதுக்கு வந்து எதிர்த்தாக்குதல் நடத்துவாங்க. அந்த மாதிரி எதிர்த்தாக்குதல் நடத்துகிறப்ப லெபனானுக்கு ஒரு மிகப்பெரிய சேதம் வரும், ஈரானுக்கும் சேதம் வரும். இந்த சமயத்தில் அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக போரில் குதிக்கும். இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நெத்தான்யாகுனுடைய திட்டம் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பல்வேறு பத்திரிகைகளில், பல்வேறு ஊடகங்களில் பல்வேறு யூகங்கள் வந்திருக்கின்றன. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த மாதிரி தலைவர்கள் எல்லாம் படுகொலை செய்வதன் மூலமாக அமெரிக்காவையும் மிடில் ஈஸ்ட் கிரைசிஸில் ஒரு பார்ட்னராக சேர்த்திடலாம், சண்டை நடந்ததுன்னு சொன்னால் நமக்கு ஆதரவாக அவர்களும் வருவார்கள், அதன் மூலமாக நம்முடைய அரசியல் வாழ்க்கை நீடித்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் செயல்படுறதாக சொல்லி பல்வேறு ஜேர்னலிஸ்ட், பல்வேறு ஊடகங்கள் மற்றும் அரசியல் தலைவர்லாம் சொல்கிறாங்க. இது எப்படி நடக்குது, என்ன செய்ய போகுது அப்படிங்கிறது நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். என்ன தான் இந்த நாட்டில், இந்த உலகத்தில் நடந்துட்டுருக்குது அப்படிங்கிறப்போ நமக்கு மிகப்பெரிய கவலையாக இருக்குது. உக்ரைனில் ஆல்ரெடி அங்கே ஒரு மிகப்பெரிய சண்டை, அதுக்கு வந்து பல லட்சம் கோடிகள் உதவி யூரோப்பியன் கண்ட்ரிஸ் கொடுக்குது, அமெரிக்கா கொடுக்குது. ரஷ்யாவுக்கு வந்து சைனா சப்போர்ட் பண்ணுறாங்க, நார்த் கொரியா சப்போர்ட் பண்ணுது, ஈரான் சப்போர்ட் பண்ணுது. இப்படி அங்கே ஒரு பக்கம் பிரச்சனை. இப்போ இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ் இப்படியெல்லாம் போயிட்டுருக்கிறப்போ இந்த நாடுகள் மட்டும் பாதிக்கப்படாது. திடீர்னு ஈரான் அட்டாக் பண்ணுச்சு, அது ஒரு மிகப்பெரிய அங்கே ஒரு சண்டையாக, ஒரு போராக மாறினால் என்னாகும்? பொருளாதாரம் பாதிக்கப்படும். நம்முடைய சென்செக்ஸ், நிஃப்டி இது எல்லாமே கீழே போக ஆரம்பிச்சிடும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹை பாயிண்ட்ஸ் இருக்குது நம்முடைய சென்செக்ஸ் அண்ட் நிஃப்டி, இது எல்லாமே வந்து வீழ்ச்சி அடையும். அப்போ வந்து ஸ்டாக் மார்க்கெட் வந்து அப்படியே கிராஷ் ஆகும், நம்ம வாங்கியிருக்கிற ஷேரினுடைய மதிப்பெல்லாம் குறையும். இப்படி பாதிப்புகள் பலவாக இருக்கும். இதுக்கு ஏன் வந்து ஒரு தீர்வை வந்து காண முடியலன்னு சொன்னால், இப்போ அமெரிக்காவில் எலெக்ஷன் வந்து இப்போது வருகின்ற நவம்பர் 4, 5 அப்படி நடக்கிற சமயத்தில் இப்போ ஜோ பைடன் வந்து அதிலிருந்து விலகிட்டார், கமலா ஹாரிஸ் வந்து போட்டியிட போகிறாங்க, டொனால்ட் ட்ரம்ப் வந்து ரிப்பப்ளிகன் கேண்டிடேட். இந்த சமயத்தில் இந்த தலைவர்கள் வந்து ஒரு உறுதியான ஒரு திடமான ஒரு முடிவை எடுக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றனர். இந்த சூழ்நிலையை ஒரு சிலர் சாதகமாக பயன்படுத்தி இந்த பிரச்சனை மென்மேலும் வளர்ந்து கொண்டே போகிறது. இதற்கு தீர்வே கிடையாதா? நம்முடைய நாடு அமைதிக்கு பெயர் போன நாடாக இருக்கின்றது. பஞ்சசீல கொள்கையை உருவாக்கிய நாடு நம்முடைய நாடு. பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இருந்தபொழுது தான் வந்து பஞ்சசீல கொள்கை அப்படிங்கிறத உருவாக்கினார். அப்படிப்பட்ட அமைதியை விரும்புகின்ற நம்மை போன்ற நாடுகள் எல்லாம் முன்வந்து இந்த போர் பதட்டத்தை தணித்து ஒரு அரசியல் தீர்வுகள் தான் காண வேண்டும். பாலஸ்தீனியர்களுக்கு ஒரு தனிநாடு வேணும் என்றால் அதை தனிநாடு கொடுக்க வேண்டும். அதுபோன்று சமரசம் உடனடியாக ஏற்படுத்தப்பட வேண்டும். ஹமாஸ், இஸ்ரேல் இவர்களுக்கிடையே உடனடியாக ஒரு அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும். இல்லைன்னா என்னாகும்? ஹமாஸில் இருக்கிற சாதாரண பொதுமக்கள் தான் அதிக அளவில் பாதிக்கப்படுகின்றார்கள். பொதுமக்கள், குழந்தைகள் இதுவரையிலும் 40,000 பேர் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த 40,000 பேரில் ஹமாஸ் பிரிவை சார்ந்தவர்கள் ஒரு 10,000 பேர் இருப்பார்கள். மற்றவர்கள் எல்லாமே வந்து பொதுமக்கள் என்று அஞ்சப்படுகின்றது. இப்படி ஒரு சூழ்நிலையில் ஏன் பொதுமக்கள் வருந்த வேண்டும்? பொதுமக்கள் ஏன் இது போன்ற துயரங்களுக்கு உள்ளாக வேண்டும்? இதை தடுப்பதற்கு நிச்சயமாக நம்முடைய நாடு ஒரு முன் உதாரணமாக இருந்து அமைதிக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட வேண்டும்.